Audio Jungle.
KVK3 ASTROLOGER காலை வணக்கம். இப்போ இந்தியா மேட்ச் வந்து 3 மேட்ச்சு ரிசல்ட்டு வீடியோ பதிவு பண்ணியிருந்தேன். இந்தியா வெர்சஸ் ஜிம்பாப்வே அந்த மேட்ச்சு 3 மேட்ச்சில் 2 மேட்ச்சு வின்னு, ஒரு மேட்ச்சு வின்னிங் ரிசல்ட்டு ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஆனால் 3 மேட்ச்லேயுமே நான் சொன்ன பிளேயர்ஸு நல்லா ப்ளே பண்ணியிருக்காங்க. அதில் பெஸ்ட்டு பிளேயர்ஸ் அப்படின்னு சொன்னவங்க வந்து அதிகமான பாயிண்ட் எடுத்திருக்காங்க. பெஸ்ட்டு பிளேயர்ஸு 5 பேர் 8 பேர் அவ்வளோதான் சொல்லியேன். அதுக்குள்ளே தான் வந்து நீங்கள் கேப்டன் விசியாக போடணும் அப்படின்னா அந்த 5 பேர் 8 பேருக்குள்ளே தான் யாராவது 2 பேர் இருப்பாங்க. அப்படி தான் அந்த 3 மேட்சுமே இருந்திருக்கு. இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா 4வது மேட்ச்சு இன்றைக்கி மாலை இந்திய நேரப்படி 4:30 மணி. அங்கே ஹராரே ஜிம்பாப்வேல டைம் வந்து 1 மணி, பகல் 1 மணி. இப்போ இந்தியாவில் வந்து லாஸ்ட்டாக விளாண்ட மேட்ச் 3வது மேட்ச்சில் வந்து நான் சொன்ன பெஸ்ட்டு பிளேயர்ஸ் சொன்னதில் 2 பேர் வந்து கேப்டன் விஷயம் வந்துட்டாங்க. அதாவது எஸ் ரசாவும் டபிள்யூ சுந்தர், அவங்க 2 பேருமே நல்ல பாயிண்ட்டு, அவங்க 2 பேருமே கேப்டன் விசி அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதில் 8 பேர் நான் சொன்ன பிளேயர்ஸ் 8 பேர் நல்லா விளாண்டுட்டாங்க. அந்த ஒய் ஜெய்ஸ்வால் அவர் புதுசாக வந்துட்டார், நான் லிஸ்ட்டில் சொல்லலை, அவர் அன்றைக்கி தான் புதுசாக வந்ததுனால அவர் மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. அதே மாதிரி டி மையர்ஸ் அவரும் நல்லா விளாண்டுருக்காரு, அவரை சொல்லலை. இன்னொருத்தர் மொத்தம் 3 பேர் தான் மிஸ் ஆயிடுச்சு. இப்போ நான் சொல்லக்கூடிய பலன் வந்து ஜாதக பலன் தான், ஜோதிட ரீதியாக நம்ம பார்த்தேன்னு சொல்கிறோம். அப்படிங்கிறப்ப நீங்கள் அதிலேருந்து லைனை விட்டதுக்கப்புறம் நீங்கள் அதிலேருந்து சேஞ்ச் பண்ணிக்கிறணும், அது ஒன்று. இன்னொன்று என்னென்னா, நான் சொல்லக்கூடிய பிளேயர்ஸ் நல்லா விளாடக்கூடிய பிளேயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டேன். இவங்க அதாவது இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் இந்த பிளேயர்ஸ் நல்லாயிருக்கும், ஜிம்பாப்வே ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் இந்த பிளேயர்ஸ் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாலும் சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்ல, அதில் வந்து நீங்கள் பிளேயர்ஸை நீங்கள் எடுத்துக்கிற வேணாம். சுச்சுவேஷனுங்கிறது அது வேறு. அது வந்து கிரிக்கெட் நாலேஜ் நல்லா தெரிஞ்சவங்களுக்கு வந்து இப்போ இந்த பவர் பிளேக்கில் 2 விக்கெட் விழுகும், அடுத்து 5 ஓவரோ 10 ஓவரோ கழிச்சோ அடுத்து ஒரு 2 விக்கெட் விழுகும் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் வந்து அந்த ஸ்டேடியத்தில் அந்த பிச்சை பொறுத்த வரைக்கும் யார் நல்லா ப்ளே பண்ணுவாங்களோ, டாஸ் போட்டதுக்கப்புறம் தான் எந்த பிச்சில் விளாட போகிறாங்க அப்படிங்கிறது தெரியும். அதை வச்சு நீங்கள் கெஸ் பண்ணி நான் சொன்ன பிளேயர்ஸை ஒன்று ரெண்டை சேஞ்ச் பண்ணி போட்டிங்கனாலே நல்லா வின் பண்ணலாம். அதையும் புரிஞ்சுக்கிறோங்க. இப்போ இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து சந்திரன் வந்து அஸ்த நட்சத்திரத்திலே நிற்கிறார். லக்னம் வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸு துலாம் லக்னத்தில் 30 நிமிஷமும், அதே ஃபஸ்ட் இன்னிங்ஸு விருச்சிகத்தில் 1 மணி நேரம் நிற்கிது. செகண்ட் இன்னிங்ஸு விருச்சிகத்தில் 1 மணி நேரமும் தனுசில் 30 நிமிஷமும் நிற்கிது. இந்த மேட்ச்சு இப்படித்தான் போகுது. செவ்வாய் வந்து மேசத்துலேருந்து ரிஷபத்துக்கு வந்துட்டார். அதே மாதிரி சந்திரன் இடம் மாதிரி இருக்கார், கன்னியில் இருக்கார். சுக்கிரன் அஸ்தமனத்தில் இருந்தார். நேத்தோட அவர் என்ன செஞ்சிட்டாருன்னா அஸ்தமனத்திலேருந்து விலகிட்டார்.
இப்போ எல்லா கிரகங்களுமே நல்லா வலுவான கிரகங்களாக தான் இருக்குது இன்றைக்கி ஜாதகப்படி பார்க்கும்போது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கடைசியாக விளாண்ட பிளேயர்ஸ் அவங்கள வச்சு தான் சொல்ல போகிறேன். ஆனால் புதுசாக பிளேயர்ஸ் இன்றைக்கி வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜிம்பாப்வேலையும் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் லைனை போட்டதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துக்கிறங்க. லாஸ்ட்டாக விளாண்ட பிளேயர்ஸை வச்சு நான் சொல்கிறேன், அதுலேருந்து நீங்கள் எடுத்துக்கிறங்க. இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எஸ் கில் அவருடைய தலைமையில் Y Jaiswal, S Gill, A Sharma, R Gaikwad, S Samson, R Singh, S Dube, W Sundar, R Bishnoi, A Khan, K Ahmed இவங்கெல்லாம் லாஸ்ட்டாக விளாண்ட பிளேயர்ஸ். ஜிம்பாப்வேயை பொறுத்த வரைக்கும் எஸ் ரசா அவருடைய தலைமையில் W Madhevere, T Marumani, P Bennett, D Myers, S Raza, J Campbell, C Madande, W Masakadza, B Muzarabani, R Ngarava, T Chatara இவங்கெல்லாம் லாஸ்ட்டாக விளாண்ட பிளேயர்ஸ். இப்போ ஜிம்பாப்வே ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி இந்தியா ஃபீல்டிங் பண்ணால் யார் யாருக்கு நல்லா இருக்குன்னு பார்ப்போம். ஜிம்பாப்வே ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் P Bennett, S Raza, J Campbell, C Madande, B Muzarabani, T Chatara உங்களை எடுத்துக்கலாம். இந்தியா ஃபீல்டிங் பண்ணும்போது எஸ் கில், அது எஸ் கில் இல்லை, அவர் ஒய் ஜெய்ஸ்வால், எஸ் கில் ரெண்டு பேருமே வந்தவொடனே அவுட் ஆகிற மாதிரி தான் இருக்கும் இந்தியா ஃபீல்டிங் பண்ணால். அதனால் நான் எடுக்கலை, ஆனால் நீங்கள் எடுத்துருங்க. A Sharma, R Gaikwad, S Samson, R Singh, W Sundar, R Bishnoi, A Khan உங்களை எடுத்துக்கலாம். மொத்தம் 12 பேர் சொல்லியிருக்கேன். இப்போ மேட்ச் எப்படி போகும் அப்படின்னா சுச்சுவேஷன், அதாவது ஜிம்பாப்வே ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி இந்தியா ஃபீல்டிங் பண்ணால் மேட்ச் க்ளோஸாக போகும். கடைசி பால், கடைசி ஓவர், கடைசி பால் வரைக்கும் போகும். ஏன்னா இந்தியா ஃபீல்டிங் பண்ணால் கொஞ்சம் இந்தியா சைடு கொஞ்சம் வீக்காக இருக்குது, கிரக அமைப்புகள் இந்தியா சைடு கொஞ்சம் வீக்காக இருக்குது. ஆனால் வின் பண்ண போகிறது இந்தியா தான். லாஸ்ட் பால் வரைக்கும் போகும் அப்படின்னா மேட்ச் க்ளோஸாக போகும். இதுதான் மேட்ச் சுச்சுவேஷன். அப்போ ஜிம்பாப்வே ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணும்போது ஸ்டார்டிங்கில் ஒரு 30 நிமிஷத்துக்கு விக்கெட் விழுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் நான் ஓப்பனர்ஸ் நான் எடுக்கலை. ஆனால் விக்கெட் விழுகாத மாதிரி தான் இருக்கும் ஒரு அரை மணி நேரம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து விக்கெட் விழுக ஆரம்பிச்சிடும் ஜிம்பாப்வே ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால். அதே மாதிரி இந்தியா ஃபீல்டிங் பண்ணும்போது ஒரு பவர் பிளேகளோட 2 விக்கெட் விழுந்துடும். அது ரன் அவுட்டாக இருக்கலாம், இல்லைன்னா விக்கெட்டாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய பிளேயர்ஸு கொஞ்சம் நின்று விளாண்டுருவாங்க. இதுதான் மேட்ச் சுச்சுவேஷன். அதாவது ஜிம்பாப்வே ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி இந்தியா ஃபீல்டிங் பண்ணால் இது மேட்ச் சுச்சுவேஷன். இதில் பிளேயர்ஸ் நீங்கள் எடுத்துக்கணும், நான் சொன்ன பிளேயர்ஸ் நீங்கள் எடுத்துக்கணும். இது தனி. நீங்கள் கிரிக்கெட் நாலேஜ் தெரிஞ்சவங்க அந்த விக்கெட் விழுன்னு சொல்லிக்கலாம், அதை கணக்கு பண்ணி நீங்கள் எப்படியுமோ பிளேயர்ஸை சேஞ்ச் பண்ணி போட்டுக்கிறோங்க. இப்போ ஜிம்பாப்வே சொல்லியாச்சு. இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி ஜிம்பாப்வே ஃபீல்டிங் பண்ணால் யார் யாருக்கு நல்லா இருக்குன்னா S Gill, A Sharma, R Gaikwad இவங்களை எடுத்துக்கலாம். W Sundar, R Bishnoi, A Khan இவங்களை எடுத்துக்கலாம். ஜிம்பாப்வே ஃபீல்டிங் பண்ணும்போது P Bennett, D Mayers, S Raza, C Madande, B Muzarabani உங்களை எடுத்துக்கலாம். அப்போ இதில் 12 பேர் சொல்லியிருக்கேன். இதுவும் அதே மாதிரி தான். ஃபஸ்ட்டு மேட்ச் சுச்சுவேஷன் என்ன சொன்னனோ அதே தான். அந்த 30 நிமிஷத்துக்குள்ளே அடுத்தடுத்து விக்கெட் விழுகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக விக்கெட் விழுக ஆரம்பிச்சிடும். இல்லை ஒரு அரை மணி நேரத்துக்கு விக்கெட்டு விழுகாமல் இருக்கலாம். எந்த டீம் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுதோ அந்த டீமுக்கு அந்த ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே கொஞ்சம் மேட்ச்சு சேஞ்ச் ஆகும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, செகண்ட் இன்னிங்ஸில் கடைசி ஒரு 20 நிமிஷம் நட்சத்திரம் மாறுது. அதாவது அஸ்த நட்சத்திரத்துலேருந்து சித்திர நட்சத்திரத்துக்கு போயிடுது. அப்போ அங்கே சித்திரையுடைய நட்சத்திரத்துடைய அதிபதி யாருன்னா செவ்வாய் ஆயிடுறாரு. அந்த 20 நிமிஷம் கூட மேட்சை மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இப்போ இந்தியா ஃபீல்டிங் பண்ணுது அப்படின்னா லாஸ் ஆகிற மாதிரி போய் அடுத்தடுத்து விக்கெட்டாக விழுந்தாலும் கடைசி ஒரு ஓவர் 15 ரன் அந்த மாதிரி இருக்கும்போது கூட வின் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே அது சிம்பாப்வே ஃபீல்டிங் பண்ணால் அந்த அமைப்பு இருக்காது. அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளோட அடுத்தடுத்து விக்கெட் விழுந்து ஆல் அவுட் ஆகிடக்கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்றைக்கி மேட்சை பொறுத்த வரைக்கும் இந்தியா வின் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோங்க. இதில் பெஸ்ட்டு பிளேயர்ஸ் யாருன்னு பார்த்தா இந்தியா பொறுத்த வரைக்கும் ஏ சர்மா, ஆர் கெய்க்வாட், அதுக்கப்புறம் W Sundar, R Bishnoi, A Khan இவங்களை பூரா எடுத்துக்கலாம். ஜிம்பாப்வேயை பொறுத்த வரைக்கும் P Bennett, S Raza, C Madande, B Muzarabani இவங்களை எடுத்துக்கலாம். இப்போ 9 பேர் பெஸ்ட்டு பிளேயர்ஸ் சொல்லியிருக்கேன். இந்த 9 பேரில் வந்து நீங்கள் யார் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டீம் செட் பண்ணிக்கிறங்க. 9 பிளேயருக்குள்ள உங்களுக்கு நல்லா அதிகமான பாயிண்ட் எடுக்கக்கூடிய பிளேயர்ஸ் வந்துடுவாங்க. அடுத்த மேட்ச் நாளைக்கு இருக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த மேட்ச்சுக்கும் நான் நாளைக்கு காலைல ஒரு 10-11 மணிக்கெல்லாம் வீடியோ பதிவு பண்ணி போட்டுறேன். டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கிறேங்க. அதில் மற்ற மேட்சஸ் ரிசல்ட்டு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால் டெலிகிராம் ஜாயின் பண்ணிக்கிறேங்க. நாளைக்கு மேட்ச் என்னங்கிற பார்த்து நான் பதிவு பண்ணி போட்டு வரேன். ஒருவேளை இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் பவுலர்ஸில் ஒருத்தர் 4+ விக்கெட் போட போகிறார். பவுலர்ஸ் வந்து நான் 2 பேரையும் சொல்லியிருக்கேன். ஒருவேளை புதுசாக யாராவது வந்தாங்கன்னா டி டெஸ்பாண்டே அவர்லாம் அந்த இதில் போட்டிருக்காங்க. ஒருவேளை வந்தார் அப்படின்னா யாராவது சேஞ்ச் ஆகி வந்தாருன்னா அவருக்கெல்லாம் அந்த வாய்ப்பு வரலாம். இன்றைக்கி வந்து இன்னும் சுருக்கமாக சொன்னால் 2 டீம்லேயும் புதுசாக வரக்கூடிய பிளேயர்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து பாருங்கள். Thank you.